Subhashini, Yashoda, Malarkodi, Malarkodi.
Rettikuppam கால்வாய், செல்லம்மாள் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய், ஆலந்தூர் மற்றும் அடையாறு மண்டலங்களில் உள்ள வீராங்கல் ஓடை ஆகியவற்றை மேம்படுத்தும் பணியும் இங்கே துவங்கி வச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சாலை பணிகளையும் தொடங்கி வச்சிருக்கிறோம். முக்கியமாக சென்னை மட்டுமின்றி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய இடங்கள்ல கூட்டு குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்களையும் இன்றைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கில் தான் முதலமைச்சர் அவர்கள் இப்படி பல்வேறு திட்டங்களை தந்திருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நம்முடைய அரசு செய்து தர தயாராக இருக்கின்றது. அதனை பயன்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, பேணி பாதுகாப்பதும் பொதுமக்களுடைய பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே சென்னை மாநகராட்சி பள்ளியில் படித்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மாணவிகள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் உங்களுடைய வெற்றிக்கு துணை நின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை கொடுப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உயர்கல்வியிலும் நீங்கள் சாதனை படைக்க எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய உயர்கல்விக்கு வழிகாட்ட இந்த அரசு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கின்றது. தமிழ் புதல்வர் திட்டம், உங்களுடைய உயர்கல்விக்கு வழிகாட்ட நான் முதல்வர் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார். இது தவிர தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வு செய்யப்பட்ட 49 பேர் இங்கே பணி நியமன ஆணைகளை தர இருக்கின்றோம். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய அரசு பணி சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த மாண்பு அமைச்சர் நேரு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்களுடைய பணிகளுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். இப்பொழுது இணைய தொழிலாளர் கூடம் பற்றிய ஒரு சிறப்பு காணொளி திரையில்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொழிலாளர்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்ட
அடுத்ததாக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேராண்மை மூலம் தேர்வு செய்யப்பட்ட 49 நபர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதன் அடையாளமாக 5 பெயர்கள் இந்த மேடையில் பணி நியமன ஆணைகள் பெற்றுக்கொள்வார்கள். முதலாக புவனேஸ்வரி, திருமதி புவனேஸ்வரி, திருமதி புவனேஸ்வரி, திரு எம் கனகராஜ், திருமதி ஏஞ்சலின் நித்யா, திரு சதீஷ்குமார், திருமதி அர்ஷியா கௌசர். அடுத்ததாக சென்னை பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலாக 12ஆம் வகுப்பு N Santhoshkumar, Harshavardhini L, ALK Nagaraj. அடுத்ததாக மேடையில் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் PS Tejaswini, S Arun. அடுத்ததாக E கேஷியா.
அடுத்ததாக அவர்களின் ஆசிரியர்கள் IG Kalaivani அவர்கள், சி ஹேமாவதி, சி லதா. அடுத்ததாக தலைமை ஆசிரியர்கள் ஜி கிரிஜா அவர்கள், பி கோமதி, ரஃபியா நஸ்ரீன். அடுத்ததாக நமது நகரத்தின் தூய்மைக்கும் சுகாதாரத்திற்கும் அடிப்படையாக பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தின் அடையாள அட்டைகள் பெறுகிறார்கள் நம் மேடையில். முதலாக எஸ் மாலா, அடுத்ததாக G Prema, K Isaac Venkataiah, Perumal மற்றும் ராணி.
Deepa, Mukesh, Janardhanan, Keerthana Sri, Babulika Kodi, மோகன் சுந்தரி, Noorasha, Saranya Devi, Fathima Priya, Hariprasad, Kumaran, Kamsika, Mukesh, Asa Sakthibala, Arogya Akshay. So ஆசிரியர்கள் Udayakumari, Lenin, Malathi, Yashoda, Malarkodi, 87 Sathyakala, 88 Shailaja.
90 Bismi Dhanushkumar, Mohanpriya, Dilli Babu, Kandavelu, Akshaya, Gopika.